ப்ளவுஸோட ஃப்ரண்ட் சைடில் பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ இந்த இடம் இழுக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? இந்த இடம் இழுக்கும். பின்னா உங்களுக்கு வந்து இந்த ப்ளவுஸ் வந்து ஷோல்டர் இந்த ஸ்லீவ் வந்து உள்ளே ஷோல்டரில் வந்துடும். ஷோல்டர் இந்த இடம் வந்துடும் பாருங்கள், இந்த அளவுக்கு ஏறிடும் உள்ளே. அப்போ உங்களுக்கு கரெக்டான ஃபிட்டிங் கொடுக்காது. அன்கம்ஃபர்டபுளாக அவங்க கஸ்டமர் வந்து கண்டிப்பாக அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த பிரச்சனையை நம்ம வந்து தைச்சு முடிச்சிட்டோம். தைக்கிறதுக்கு முன்னாடி பண்ணணும்னா கட்டிங்கில் நம்ம ஷோல்டர் அதிகமாக வச்சுக்கணும். ஓகேங்களா? ஷோல்டர் ஒரு ஆஃப் இன்ச்சு எக்ஸ்டெண்ட் பண்ணால் போதும். ஓகேங்களா? ஸோ அப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். பட் ஆனால் இது வந்து நம்ம என்ன பண்ணுறதுன்னா தைச்சு முடிச்சாச்சு. இப்போ அவங்களுக்கு ஒரு கரெக்ஷன் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்திருக்குன்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த ஓரம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஓரத்தில் மட்டும் இப்போ இதனுடைய நெக்கு டவுனை வந்து நீங்கள் இறக்கிக்கலாம். ஒரு வேளை நீங்கள் இப்படி மேலே வச்சுருக்கீங்க, இங்கே இறக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் இங்கே வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. இவ்வளோ தூரத்தில் மேலே வச்சுட்டீங்க நெக்கு. அப்போ அதனாலே இழுவு ரொம்ப இது இந்த இடம் வந்து ஒரு மாதிரி சுருக்கம் வரும். ஸோ அப்போ நீங்கள் இறக்கணும் அப்படின்னா நீங்கள் எவ்வளோ தூரம் இறக்கணுமோ அந்தளவுக்கு மார்க் பண்ணிவிட்டு அதுலேருந்து அப்படியே இந்த இடத்துல வந்து ஓரமாக கட் பண்ணணும். ஓகேங்களா? ஏன்னா இது தைச்சிருக்கீங்க, அந்த தையல் மட்டும் பிரிக்க முடியாது உட்காந்து, ஏன்னா சின்ன தையல். ஸோ அந்த சின்ன தையலை மட்டும் என்ன பண்ணணும், அப்படியே ஓரமாக கட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? கட் பண்ணிவிட்டு ஒரு கிராஸ் பீஸை ஃபுல்லாக கிராஸ் பீஸ் ரெடி பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறம் எவ்வளோ தூரம் வேணுமோ இதை கட் பண்ணிவிட்டு அந்த கிராஸ் பீஸ் வச்சு அடித்து திருப்புனீங்கன்னா இந்த ஃப்ரண்ட் நெக் டெப்த்தை கொஞ்சம் எடுத்துக்கிட்டிங்கன்னா, அது இல்லாமல் இந்த ஷோல்டரில் ஒரு கால் இன்ச்சு நம்ம கட் பண்ணிட்டோம் அப்படின்னா என்ன ஆகும்னா இந்த நெக்கு வந்து அப்படியே இன்னும் கொஞ்சம் தள்ளி கொடுக்கும். உங்களுக்கு ஷோல்டர் வந்து கரெக்டாக செட்டாக உட்காந்துக்கும். ஓகேங்களா? ஏன்னா இது வந்து தைச்சதுக்கப்புறம் சொல்கிறேன். தைச்சதுக்கப்புறம் இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த ஷோல்டர்கிட்ட ஒரு கால் இன்ச்சு கர குறைச்சிக்கோங்க. அப்போ கால் இன்ச்சு குறைக்கிறதுக்கு நம்ம ஒரு நூல் அளவு வெட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம தைச்சு ஒரு கிராஸ் பீஸ் வச்சு தைச்சு திருப்புறோம். அப்போ அதில் ஒரு கால் இன்ச்சு போயிடுதுங்களா? ஸோ நாலு பாயிண்ட் குறைஞ்சி போயிடும். தன்னால் நாலு பாயிண்ட் குறையலனா என்ன ஆகும், கழுத்து அகலமாகும். கழுத்து அகலமாச்சுன்னா உங்களுக்கு ஷோல்டர் கரெக்டான இடத்துக்கு வந்து உட்காந்துரும். ஓகேங்களா? இது நீங்கள் தைச்சதுக்கப்புறம் செய்யக்கூடிய வேலை. தைக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஷோல்டர் அளவு வந்து அரை இன்ச்சு எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிங்க. நெக்கோட அளவு ரெண்டரை வச்சிங்கன்னா ரெண்டே முக்கால்னு வச்சுக்கோங்க. ஓகேங்க? ரெண்டே முக்கால் வச்சா மூணுன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா front neck depth back neck depth கம்மியாக இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஷோல்டர் உள்ளே எடுத்துகிட்டு வரும். அப்போ நம்ம நெக்கோட அளவு அதிகமாக்கணும், ஷோல்டரோட அளவு அதிகமாக்கணும். Thank you for வாட்சிங் this channel.